ஓவியாவோட தன்னம்பிக்கையும் துணிச்சலும் தான் அவருக்கான ஆதரவை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. பிக் பாஸ் நிகழ்ச்சியோட நேத்துக்கு எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்றைய நாளுக்கான ப்ரொமோ ஒண்ணு ஒளிபரப்புனாங்க. அதுல நடிகர் சக்தி ஓவியாவை கன்னத்துல அரைஞ்சிருவேன்னு மிரட்டுறாரு. ஆனா ஓவியா கொஞ்சம் கூட பயப்படாம எங்க அடி அடி பாப்போம் அப்படின்னு தைரியத்தோட அவரை எதிர்கொண்டாங்க. ஜூலி, காயத்ரி, நமிதா, ரைசா இவங்கெல்லாம் மத்தவங்கள பத்தியே புறம் பேசுறத வேலையா வச்சிருக்கிற நிலையில மத்தவங்க பிரச்சனையில தலையிடாம சுய மரியாதையோடையும் துணிச்சலோடையும் இருக்கிறது தான் ஓவியாவை மற்றவங்கள்ட்ட இருந்து வேறுபடுத்தி காட்டுது. இதுதான் ஓவியாவுக்கும் மத்தவங்களுக்குள்ள பெரிய வித்தியாசங்க. சக போட்டியாளர்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஓவியா இங்க பிக் பாஸ் வீட்டுல ஓவியாவா இருக்காங்க. ஓவியா பிக் பாஸ் நிகழ்ச்சியில இப்படி ரியலா இருக்கிறதால மக்களுடைய ஆதரவு மட்டும் இல்லாம பல திரைப்பிரபலங்களுடைய ஆதரவும் கிடைச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.